அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நாம் இன்னைக்கு ஒரு புது டாபிக் பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்கள் டிஜிட்டல் உலகம் கண்டிராத ஒரு டாபிக். maalaimalar மட்டுமே இது போன்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க முடியும். மேடம் அவர்களிடம் என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, நேயர்களுக்கு எப்பொழுதும் வழித்தடமாக நமது சேனல் இருக்க வேண்டும். அதனால தொடர்ந்து நம்ம சேனல்ல பிரயாணிக்கணும். என்னோடு சேர்ந்து நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள போகிறீர்கள். நிறைய விஷயங்களுக்கான அடித்தளம், வழிகாட்டுதல் நான் உங்களுக்கு தரலாம் என்று இருக்கிறேன். மாலை மலரோடு சேர்ந்து பணிபுரிவதில் எனக்கு பெரிதும் மகிழ்ச்சி. கீழே இருக்கிற லைக்கு, கமெண்ட், ஷேர் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகர சங்கராந்தி பலன்கள், தை மாத பலன்கள். வழக்கமா நம்ம என்ன பண்ணுவோம், சித்திரை ஒண்ணுதான் நம்ம வந்து தமிழ் புத்தாண்டு பலனா எடுப்போம். சரி, இருந்தாலும் சில பேர் என்ன சொல்றாங்க, தை மாதம் ஒன்று தான் தமிழர்களுக்கு புத்தாண்டு. சரி, நம்ம அந்த கான்ட்ரவர்சிக்குள்ள வர விரும்பல. தை மாதம் ஒண்ணு எப்படி இருக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப இப்படி பாக்குறாங்க, இப்ப பாக்குறோம் நாடி எப்படி இருக்கு, பித்த நாடி, வாத நாடி, சூட்சும என்ன சொல்லுவாங்களே, ரைட்டு. பிபி எப்படி இருக்கு, சுகர் எப்படி இருக்கு, எப்போ வேணா செக் பண்ணலாம் இல்லையா, ஒன்றும் தப்பு இல்லையே. பத்து நாளைக்கு ஒரு தடவை செக் பண்ணாலும் உடம்பு நல்லா தான் இருக்கும். அதனால ராசி பலன் அப்பப்போ பாத்துக்கிறேன். எப்ப எப்படி இருக்க, எப்ப சூரியன் நல்லா இருக்கியா, இப்ப சந்திரா எங்க இருக்க, அந்த மாதிரிதான் இது. அப்படி நினைச்சுக்கங்க. விதவிதமா விதவிதமா எல்லாரும் சொல்றாங்களே, ராம்ஜி என்ன இப்பதான் புத்தாண்டு சொன்னார், குரு பயிற்சி சொன்னார், சனி பயிற்சி சொன்னார், ராகு பயிற்சி சொன்னார். என் வேலை சொல்றதுதான். நீங்க அந்த டைம் பீரியட் மட்டும் கேட்டுக்கிட்டு இந்த நாள்ல இருந்து இந்த நாள் அவ்வளவுதானே நம்ம தேவை, அதை மட்டும் பாத்துக்கலாம். சரி, இப்போ நம்ம தை மாத பலன்கள், தை மகர சங்கராந்தி பலன்கள். சோ மகர சங்கராந்தி என்றால் என்ன? முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும். சூரியனுடைய இயக்கத்தை பொறுத்துதான் விழாக்கள் தீர்மானமாகிறது. மேஷத்துல சூரியன் உச்சமடையும் போது வர்றதுதான் சித்ரா பௌர்ணமி. அந்த சித்திரை மாதமே சிறப்பானதாக கருதப்படுகிறது. அடுத்ததாக நம்ம வர்றது வந்து சூரியன் கடகத்துக்கு வர்ற மாதம் வந்து ரொம்ப சிறப்பா ஆடி மாதம் என்று அழைக்கிறோம், சூரியன் கடகத்துக்குள் பிரவேசிப்பதால். அடுத்து சூரியன் வந்து கன்னிக்குள் பிரவேசிக்கும் மாதத்தை புரட்டாசி என்று அழைக்கிறோம். அப்புறம் சூரியன் வந்து தனுசுக்குள் பிரவேசிப்பதை வந்து நம்ம என்ன பண்ணோம், மார்கழி என்று அழைக்கிறோம். சூரியன் மகரத்துக்குள் பிரவேசிப்பதை மகர சங்கராந்தி. சங்கரான் சங்கர நாராயணன் தான் சூரியன், அவர் வந்து மகரத்துக்குள் பிரவேசிப்பது மகர சங்கராந்தி. அப்போ இந்த சங்கராந்தி அப்படிங்கிறது தான் நம்ம வந்து என்ன பண்றோம், பொங்கல், தை பொங்கல்னு சொல்றோம். சோ மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்து கூடிய சூரியன் பத்துல இருக்கார். ஐந்து அப்படின்னா என்ன? மகரம்ங்கிறது பத்தாம் இடம். ஐந்து ஐந்து அப்படின்னா என்னன்னா வீடு, உங்களுக்கு வந்து இறை அருள், இறை நம்பிக்கைகள் போன்றவை. ஐந்துங்கிறது புத்திரஸ்தானம், அஞ்சுங்கிறது சொத்து, அஞ்சுங்கிறது ரொம்ப பாக்கியஸ்தானம். அஞ்சுங்கிறது அஞ்சுக்குரியவன் பத்துல இருந்தா அது பேர் கோபுர கலச யோகம். கோபுர கல ஒரு கோபுரத்தின் மேல ஒரு கலசம் இருந்தால் எப்படி வந்து அது வந்து எல்லாரோடும் மதிக்கப்படுகிறது அந்த கலசம். அதை நீங்க தரையில வைக்க முடியுமா? கோபுரத்தின் மீது இருக்கும்போது அதுக்கு மரியாதை. ஸோ அஞ்சு கூடியவன் பத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு அதற்குரிய பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். ஐந்துங்கிறது ஒரு அதிர்ஷ்டம், இறையருள் எல்லாம் சொல்லலாம். சொத்து. ஸோ சொத்தினால் நீங்க வந்து ஒரு புது ஒரு சொத்து கிடைக்க போது அந்த சொத்தை வித்தோ அந்த சொத்தை பிளட்ஜ் பண்ணியோ கிடைக்கிற பணத்தை வச்சு ஒரு தொழிலை இன்வெஸ்ட் பண்ணி தொழிலை பெருசாக்க போறீங்க அப்படி வச்சுக்கலாம். அஞ்சுங்கிறது இறை நம்பிக்கை, அதுக்கு பத்துங்கிறது கர்மா. இறை நம்பிக்கை, இறை அருள் உங்க கர்மா மேல வளர்றதுனால உங்க கர்மா கிளியர் ஆகி உங்களுக்குரிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகிறது அப்படியும் வச்சுக்கலாம். ஸோ மேஷராசிக்காரர்கள் உங்களுடைய கர்ம வினை தீர்ந்து மகிழ்ச்சியோடு இருக்க போகிறீர்கள். தொழில் பெருக போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம், தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம். அப்போ உங்களுக்கு புதிய வழி பிறக்க போகுது சார். தொழில் தொடங்கியாச்சு சார், ஏன் சார் கவலைப்படுறீங்க? தொழில் அதிபர் நீங்க, ஜாலியா இருங்க. அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு நாலு கூடைய சூரியன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். சுகஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி வீட்டில் இருந்தால் வீடு, மாடு, மனை, தாயாரின் உடல்நிலை, உயர்கல்வி, உயர் பதவி, நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட என்று மேனேஜர் சொல்லியிருப்பாரு. சொல்லியா, எதுக்கு ஏன் சரிப்பட்டு வரமாட்டேன்? வானாண்டி உன் பையன் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான். ஆமாண்டா என் பையன். அந்த மாதிரி எதுக்குடா சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயங்கள் எல்லாம் சரிப்பட்டு வரும். ஸோ அப்போ உங்களுக்கு புதிய கலைகள், ஆட்டோகேடு கத்துக்கிட்டவங்க, புரோயி புரோயி கத்துக்கிட்டவங்க, அப்படியே அடுத்தடுத்த ஆன்சிஸ் அந்த மாதிரி போயிட்டே இருப்பீங்க. ஸோ கம்ப்யூட்டர் துறையில எக்ஸல், மைக்ரோ பவர் பாயிண்ட் அந்த மாதிரிலாம் இருந்தவங்களாம் அடுத்தடுத்த லெவல் அடுத்தடுத்த லெவல் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்ல போயிட்டே இருப்பீங்க. ஸோ அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ஐடியில புதிய ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும். எனக்கு இந்த ப்ராஜெக்ட்ல இதை என்ஹான்ஸ் பண்ண தெரியாது அப்படிலாம் சொல்லியிருப்பீங்க. அதெல்லாம் கத்துப்பீங்க கத்துப்பீங்க. அப்போ பாட வழிகள்ல, மந்திரங்கள், என்ன மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, சிவபுராணம் எனக்கு ஃபுல்லா பாட தெரியாது, பாதிதான் தெரியும், இனிமே ஃபுல்லா பாடுவீங்க. இது போன்ற நிறைய உங்க திறமைகளை வெளிப்படுத்தும் ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். புதிய ஸ்கோப்ஸ் கிடைக்கும், சுகம் கிடைக்கும், உங்களுக்கு உயர்கல்வி, உயர் பதவி கிடைக்கும். குடும்பத்தோட ஒரு தடவை டிராவல் பண்ணிட்டு வருவீங்க, எல்லாம் சந்தோஷமா இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் சிரிச்சுக்கிட்டே இருங்க. மிதுன ராசிக்காரர்கள் மூணு கூடையவன் எட்டில், ஹே அப்பா ஏ அப்பா பிரமாதம் பிரமாதம். மூணு கூடையவன் எட்டில் மறைவதால் விபரீத ராஜயோகம். மூணு கூடையவன் ஆறுலயோ, ஆறு கூடையவன் எட்டுலயோ, எட்டு கூடையவன் பன்னெண்டுலயோ மாத்தி மாத்தி மறைஞ்சா என்ன? விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம்னா என்ன? நீங்க சும்மா தொடுவீங்க, அது பார்த்தா எங்கேயோ போயிடும். சார் நான் ஒரு ஊறுகாய் கம்பெனி ஆரம்பிக்கலான்னு போனேன் சார், அவன் என்னடானா ரெஸ்டாரண்டே வச்சு கொடுத்துட்டான் சார். அந்த மாதிரி நீங்க போனது யானை பூனை வாங்க, ஆனா உங்களுக்கு கடவுள் யானையே வாங்கி தந்துருவார். ஆஹ் யானை கட்டி யாரு போர் அடிக்கிறது, அது அப்புறம் அது அப்புறம் யானை கிடைச்சதா இல்லையா அதை பத்தி பேசுங்க. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து என்ன நடக்கும், நீங்க தேடி போனது பத்து ரூபா விஷயமா இருக்கும், உங்களுக்கு கிடைச்சது ஒரு லட்ச ரூபா விஷயமா இருக்கும். ஸோ அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள். ஸோ அப்ப அடுத்ததா கடகராசிக்காரர்கள், ரெண்டு கூடிய சூரியன் உங்களுக்கு ஏழில் இருக்கிறார். அப்ப தனாதிபதி கேந்திர பலம் பெறுகிறார். அப்போ பணம் விதவிதமா வரும். பணம் ஆமா அப்படியே விதவிதமா வருது.
இருக்கிறதுக்கே பொழப்பு இல்லை. கடகராசிக்கு நீங்க என்ன சார் சொன்னீங்க? இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. கடகராசிக்கு பிப்ரவரி நாலுக்கு அப்புறம் நான் நல்லதா சொல்லியிருக்கேன். அடுத்த பதிவை பார்க்கணும் நீங்க, அல்லது முந்தின பதிவு அதுதான் maalaimalar ஐ தொடர்ந்து படிக்கணுங்கிறது, தொடர்ந்து பார்க்கணுங்கிறது. நீங்க படிக்கவும் மாட்டேங்கிறீங்க, பார்க்கவும் மாட்டேங்கிறீங்க. சோ அப்போ கடகராசிக்கு ரெண்டு கூடைய சூரியன் கேந்திர பலம் பெறுவதால் உங்களுக்கு பணம் வர துவங்கி விட்டது. பிப்ரவரி நாலுக்கு அப்புறம் கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டும். அப்போ கடகராசிக்கு சார் நிஜமா சொல்றீங்களா பிரீத்திங் பீரியடா? உங்களுக்கு பிரீத்திங் பீரியட் எப்ப இருந்து? ஜனவரி பதினஞ்சுல இருந்தே பிரீத்திங் பீரியட். ஜனவரி பதினஞ்சு கொண்டு எத்தனை நாள் இருக்கு? அப்படி திரும்பி பார்த்தா ஓடினேன் சார், ரெண்டு வாரம் சார், அவ்வளவுதான் சார், ஜாலியா இருக்க போறீங்க. ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் வந்து மார்ச் பத்துக்குள்ள என்னென்ன முடிக்கணுமோ முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏப்ரல் ஒரே மாசம், மே மாசத்துல இருந்து பத்துல இருக்கிற குரு ஒழிஞ்சு போனா பதினொன்னுக்கு சந்தோஷம், போயிட்டு வாப்பா ராஜா, போயிட்டு வா போயிட்டு வா. அதுக்கப்புறம் தொழில கீர்த்தி. அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு வந்துருச்சு பத்துல குரு. சரி, அவனை பத்தி நமக்கு என்ன கவலை, நம்ம நம்ம கதையை பேசுவோம். சோ அப்ப கடகராசிக்கு ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் மீட்சி. ஜனவரி ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் கேட்கணும். நீங்க ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? ஞாயிறு கோயில் சென்னையில இருக்கிறவங்க போகணும். இந்த பக்கம் கும்பகோணம் சைடு இருக்கிறவங்க சூரியனார் கோயில் போகணும். எல்லாம் போனீங்கன்னா சிறப்போ சிறப்பு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிக்குடையவன் ஆறில் மறைகிறான். அப்ப என்ன ஆகும்? ஹெல்த் இஷ்யூஸ் வரும், உடல்நிலை சரியில்லாத பிரச்சனைகள். ராசிக்குடையவன் ஆறில் மறைஞ்சா என்ன ஆகும்? அபகீர்த்தி. நீங்க வீட்டுல வந்து சொன்னா உங்க வீட்டுல இருக்கிறவங்க போய் வேலை பாரியா போயா அப்படிம்பாங்க, படக்குன்னு மூஞ்ச காட்டிடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சங்கத்துல பேச சும்மா இருக்க மாட்டேன் நீ, எப்படி சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்றோம், படக்குன்னு மூஞ்ச காட்டிடுவாங்க. சபையில் உங்கள் மரியாதை மறுக்கப்படும். அப்போ நீங்க பஞ்சாயத்துல நான் பேசக்கூடாதா? நீ பேசக்கூடாது. பஞ்சாயத்துல நான் பேசக்கூடாதா? பேசக்கூடாது. உங்க ஒய்ஃப் கூட பேசுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களோட பேசுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட. பஞ்சாயத்துல மட்டும் பேசாதீங்க. நீங்க என்ன பேசணும்னு தப்பா தான் நடக்கும். வழக்கமா நீங்க சொல்றது நடந்திருக்க வேண்டிய இடத்துல அப்ப மட்டும் நடக்காது, உங்களை இரிட்டேட் பண்ற மாதிரியே நடக்கும். காரணம் என்னன்னா ராசிநாதன் இது. அப்போ சூரியன்னா ஹார்ட்டு, பிரெயின், எலும்பு. அப்போ எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்கள், மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்கள், ஆஹ் நெஞ்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதெல்லாம் நான் சொல்லணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. யாரெல்லாம் ஹார்ட் சம்பந்தப்பட்ட ஊறுகாய், அப்பளம் போன்றவற்றை தவிர்க்கணும். ஹார்ட்டுக்கு சந்தோஷமான விஷயங்கள், நல்லா பாட்டு பாடணும், ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருங்க, ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஆக கன்னிராசிக்காரர்கள் பனிரெண்டு குடையவன் ஐந்தில் இருக்கிறார். பனிரெண்டுனா என்ன? ஊழ்வினை. பனிரெண்டுனா என்ன? தெய்வம். அந்த பன்னிரெண்டு குடையவன் ஐந்தில் இருப்பதால் தெய்வத்தையே நேரில் பார்ப்பீங்க. கன்னியாராசிக்காரர்களுக்கு இறை அருள் கிடைக்கும், இறை தரிசனம் கிடைக்கும், சித்தர் வழிபாடு சம்பந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் உருவாகும். அஷ்ட நாக கன்னிகைகள், அதே மாதிரி வந்து சப்தமாதர்கள் போன்ற வித்தியாசமான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வரும். நானா இது, நானா இது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனது கிளீன் ஆகி ஆத்ம பலம் பெற்று சூரிய பகவான் உங்களுடைய உடம்புக்குள்ள ஒரு தெய்வீக தன்மையை தருவார். மெடிடேஷன் பண்றவங்க, இந்த இறை வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்குள்ள ரொம்ப நல்ல நேரம் இந்த ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம். டூ மெடிடேஷன், ஸ்டார்ட் மெடிடேஷன், கலந்து போ, கரைந்து போ, காணாமல் போ. நல்ல ஆழமா உள்ள போய் பிராணாயாமம் பண்றவங்க, ஹடயோகம் பண்றவங்க, மெடிடேஷன் பண்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். அப்ப இல்வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பன்னிரெண்டு கூடியவன் ஐந்தில் இருப்பதால் இறை அருள் குலதெய்வ சாபம் நீங்க பெறும். இறைவனுடைய அருள் வல்லமையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சுவாமியை நீங்க வேண்டுறீங்கன்னா சுவாமியுடைய கடாட்சமே கிடைக்கும். ஆக கன்னிராசிக்காரர்கள் இறையருளால் ஆனந்த பெருவாழ்வு ஒரு நாற்பது நாள் சந்தோஷமா இருக்க போறீங்க. அடுத்ததாக துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்று கூடிய பாதகாதிபதி சூரியன் நாளிலே இருக்கிறார். அப்போ பெயர், புகழ், சுகம் எல்லாம் கெடும். ஏமே சார் துளாராசிக்கு நல்லா தானே சார் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப ஏன் சார் இப்ப புரியுதா? ராம்ஜிக்குன்னு எந்த கலரும் கிடையாது. எந்த ராசிக்கு சரியோ சரியில்லையோ அதை அப்படியே சொல்ல சொல்லிதான் maalaimalar சொன்னாங்களே தவிர யாரையும் உயர்த்தி பேசுவது என் நோக்கம் அல்ல. அப்போ பதினொன்னு கூடிய சூரியன் நாளில் இருப்பதால் சுகஸ்தானம் கெடுவதால் வீடு, மாடு, மனை, நட்பெயர் எல்லாம் கெடும். நீங்க பண்ணாத தப்புக்கு, செய்யாத இல்லாத ஒரு விஷயத்திற்கு பொல்லாத பழி வந்து சேரும். அப்ப நீங்க யாராவது பணம் கொடுத்தாங்கன்னா வாங்கக்கூடாது, அக்கௌண்ட்ல தான் போட சொல்லணும். அப்ப எதையுமே நீங்க வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் பண்ணக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அப்போ புகழ் கெடக்கூடிய விஷயங்கள், அடா உடா பேச்சுகள் இருக்கக்கூடாது. யாருக்கா ஃப்ரெண்டுக்காக இன்னொருத்தனை பிடிச்சி திட்டுறேன், வழியில போற வழியில கிடக்கிற சாணி எடுத்து வாயில போட்டுக்கிட்டானா, அந்த மாதிரி யாருக்காகவும் ரெக்கமெண்டேஷனுக்கு ஒருத்தனை திட்டுறேங்கிற பேர்ல அவனை பகச்சிக்காதீங்க. அப்ப துளாராசிக்காரர்கள் என்ன செய்யணும்? நாற்பது நாளும் சிவனேன்னு இருக்கும். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் பத்து குடையவன் மூணில் இருப்பதால், பத்துங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில். சோ தொழிலில் பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு ஏதாவது பிசினஸ் பண்றவங்களா இருந்தீங்கன்னா விருச்சிகராசிக்காரர்களுக்கு தொழிலில் பிரச்சனைகள், சுத்தமா பணமே இருக்காது. அப்போ ஜனவரி பதினஞ்சுல இருந்து தை பிறந்தால் வழி எல்லாருக்கும் பிறக்கும், உங்களுக்கு மட்டும் கிடையாது. உங்களுக்கு ஒரு என்னது ஒரு பிரேக்கு, இந்த பிப்ரவரி வரைக்கும் உங்களுக்கு பிரேக். என்ன பிரேக்? உங்களுக்கு வந்து பைசா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். பத்து குடையவன் அப்படிங்கிறதுனால கர்மா ஸ்தானாதிபதிங்கிறதுனால அவன் வந்து மூணுல மறையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா பத்துனா புகழ். அப்போ உங்களை யாராவது அவதூறு பரப்புவாங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் அவதூறு வரும், யாரிடமாவது கெட்ட செய்தி வரும். நீங்க என்ன உங்களை பார்க்கல, நீங்க சிகரெட்டை பிடிச்சிங்களாமே, நாங்க பார்த்தாங்களாமே, இந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லுவாங்க. யோ நான் சிகரெட்டே பிடிக்க மாட்டேயா? அப்போ உங்களை மாதிரி இருக்கிற யாரோ ஒருத்தர் யாரையா ஒரு அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு சும்மாவே சும்மாவே ரோட்ல போகும்போது ஏதாவது ஒரு பழி சொல்லிட்டு போவாங்க. அப்போ விருச்சிகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் யார் கூடவும் பேசாமல், ஆஹ் ஏதாவது ரகசியங்கள் இருந்தால் வெளியிடாமல் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நல்லது. அடுத்து தனுசு ராசிக்காரர்கள் ஒன்பது குடையவன் ரெண்டாம் வீட்டுல இருக்கான். பாக்யாதிபதி தனாதிபதி வீட்டுல தனுசு ராசிக்கு இவ்வளவு நல்ல நேரம்லாம் கிடையாது, அவ்வளவு நல்ல நேரம். அப்ப பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்து ரொம்ப முரட்டுத்தனமா இருக்கு நேரம்னு. இப்போ அதை விட நல்ல நேரம். அப்போ ஜனவரி பதினஞ்சுல இருந்தே உங்க கேம்பெயின் ஸ்டார்ட்ஸ். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் என்ன செய்யலாம்? என்ன வேணா செய்யலாம், என்ன வேணா செய்யலாம். ஆனால் நாலுல இருக்க ராகு ஜாகிரதை ஞாபகம் இருக்கட்டும். என்ன சொல்லியிருக்கேன்? தனுசு ராசிக்காரர்களுக்கு பெண் அப்படின்னா ஐயோ அப்படின்னு ஓடிடணும். எப்படி போனோம்? ஐயோ அப்படின்னு ஓடிடணும். ஸோ அப்போ ஜாக்கிரதை. மற்றபடி எல்லா சுகங்களும் கிடைக்கும். புலன்களை நஷ்டப்படுத்தாத எல்லா சுகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷமா நாலு கேரட் வாங்கி சாப்பிடுங்க, வயிறு நல்லா இருக்கும். நாலுல இருக்க ராகு லைட்டா ஏதாவது தீர்த்தவாரி பண்ண சொல்லுவார், அதெல்லாம் வேண்டாம். ரெண்டுல இருக்கிற சூரியன் ஞாபகம் இருக்கட்டும். ரெண்டுங்கிறது வாக்கு, வாக்குஸ்தானத்துல சூரியன் வரார், படக் படக்குன்னு பேசி ஓ எந்திரிச்சு வெளியே போடா அப்படின்றீங்க. அதெல்லாம் பேசாதீங்க, அதெல்லாம் பெரிய பெருமை கிடையாது. பெரியவங்களை சில பேர் சொல்லுவான், எங்க அப்பா மட்டும் ஒழுங்கா சேர்த்து வச்சான்னா அவனையெல்லாம் கூப்பிட்டு நான் பலார்னு அரைஞ்சிருக்கேன். ஏன் அப்பான்னு சொல்ல மாட்டீங்களோ, அப்பன்னு தான் சொல்லுவீங்களோ? என் மாமா இருக்கானே, மாமா இருக்காரே. முதல்ல உங்க சொந்தங்களை நீங்க மதிங்க, உங்க உறவுகளை நீங்க மதிப்பு கொடுங்க. என் பொண்டாட்டி இருக்காளே, இவங்க தான் என் மனைவி, என் மனைவி இருக்காங்களே, இந்த ஒருமையை தவிருங்க. ஸோ அப்போ இது நம்ம ஜாலியா பேசுறதா நினைச்சு பண்றோம், இது ஜாலி கிடையாது, இது அவங்களுக்கு அவமானம். ஸோ அப்போ ரெண்டுல சூரியன் இருக்கிறதுனால எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, ரெண்டுல சூரியன் இருந்தா இந்த மாதிரி கிறுக்கெல்லாம் வரும். ரெண்டுங்கிறது கண்ணு, இந்த கண்ணுல பிரச்சனை வரும். அப்போ வந்து மெட்ராஸை போன்ற பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆஹா ஓஹோ ஓஹோஹோ. மகர ராசிக்காரர்கள் எட்டுக்குடையவன் சார் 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 உங்க வாயால சொல்லாதீங்க சார், என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள் கடப்பாறை வச்சு இடிச்சு இதே maalaimalarல சொன்னீங்களே சார், கமான் கொட்டு அதாவது சொன்னீங்களே சார். ஆமா சொன்னேன், இப்ப இதை நான் சொல்லிதான் ஆகணும், சட்டம் தன் கடமையை செய்யும். சோ அப்போ எட்டுக்குடையவன் உடம்புலே உட்கார்ந்து இருக்கிறதுனால சூரியன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நெஞ்சு வலிக்காதவங்களுக்கு நெஞ்சு வலிக்கும், கண்ணு வலி வரும், தலைவலி வரும் போன்ற எல்லா பிரச்சனைகளும் வரும். உடம்புலயே எட்டு கோடி உட்கார்ந்து இருக்கிறதுனால தரித்திரம். அப்ப நீங்க பணத்தை தொலைச்சிருவீங்க, அல்லது வீட்டுல ஏதாவது களவு போகும், திருட்டு போகும், நெருப்பு பிடிக்கும் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். சர்வஜாக்கிரதையா இருக்கணும், பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. நான் எதுவும் உங்களை நெகட்டிவா சொல்லி இந்த நல்ல மூடை கெடுக்க விரும்பல. எட்டு கோடியும் உடம்புலயே உட்காந்துருக்கான், அதனால ஹெல்த் ரொம்ப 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 முக்கியம். ஆத்ம பலம், எலும்பு பலம் முக்கியம். எலும்பு முறிவு போன்றவை ஏற்படும். வண்டியில போகும்போது கீழே விழுந்துடாதீங்க. எலும்பு, மூளை, இருதயம் இதுல ஆபத்துகள் வரும். கேஸ்ட்ரிக் ட்ரிபிள் இங்க வலிச்சுக்கிட்டே இருக்கும், இது போன்றவைலாம் ஏற்படும். கோதுமையை கையில் எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு போய் சிவன் கோயிலில் போய் அங்க இருக்கிற புறாக்களுக்கு அப்படி தானமா போடுங்க. சிவன் முன்னாடி சூரியனும் சந்திரனும் இருப்பாங்க. அந்த சூரியன் சிலை முன்னாடி ஒரு சக்கரை பொங்கல் நிவேத்தியம் பண்ணி சிகப்பு கலர் வஸ்திரம் கட்டி வெளிவிடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சரியாகும். ஒரு மாசத்திற்கு உங்களுக்கு ஜென்ம எதிரி மகர ராசி, நீங்க சனி இல்லையா, ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிங்க அப்படியே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், எல்லாரையும் உங்களுத்தீங்கல்ல. உங்க ஜென்ம எதிரி சூரியன் உடம்புலயே உட்காந்துருக்கான். இந்த நாற்பது நாள் மகர ராசிக்கு ஓப்பனா சொன்னா தண்டனைக்கா தான். ஸோ இந்த நாற்பது நாளும் நீங்க ஜாக்கிரதை. அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு ஏழு கூடிய சனி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அப்ப கும்பராசிக்காரர்களுக்கும் அதே தான். உங்களுக்கெல்லாம் சனி ஜென்ம எதிரி, இது சூரியன் ஜென்ம எதிரி. ஏழு கூடிய சூரியன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். ஏழு கூடிய சூரியன்கிறதுனால ஏழுனா காதல், கத்திரிக்காய் எல்லாம் போட்டுக்குங்க. அதெல்லாம் பன்னெண்டுல மறைஞ்சு போயிடுத்தோ. அப்ப என்ன பண்ணும், ஒய்ஃபோட பேசவே கூடாது. ஒய்ஃப் ஏதாவது சொன்னார்னா எஸ் மேடம், என்ன சொல்லணும், yes madam, good morning madam அப்படிங்கணும். இல்லைன்னா என்ன ஆகும், அம்மா வீட்டுக்கு போயிடுவா, அவ்வளவுதான் முடிஞ்சு போயிடுத்தோ. ஸோ அப்போ என்ன பண்ணலாம், ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த நாற்பது நாளும் கும்பராசிக்காரர்கள் ஏழுனா மனைவி, ஏழுனா வெளிநாட்டு யோகம். யாராவது வாங்க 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 கமான் கனடா ஒன்டேரியோல உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், மூணு லட்சம் மட்டும் கொடுங்க, மரியாதையா ஓடி போயிருன்னு சொல்லிருங்க. அவனை கொடுக்காதீங்க, கொடுத்தா அவன் ஓடி போயிடுவான். ஸோ அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு நண்பர்களால் ஆபத்து வரும். மச்சான் ஐஎஃப்எஸ்னு ஒரு கம்பெனி, ஒரு லட்சம் போடு நாலு லட்சம் கொடுப்பான், மரியாதையா ஓடி போயிரு. நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன, நீயே ஓடி போயிரு, இல்லை நானே துரத்திடுவேன். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு வாண்டடா கூப்பிடுவாங்க, கமான் குழியில விழுவலாம் வாங்க, கமான் கமான் கூப்பிடுவாங்க. போய் விழுந்துடாதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. நாற்பது நாள் ஏமாற்றுக்காரர்கள் வரும் நாள். அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு ஆறுக்குடையவன், ஆறுக்குடைய சூரியன் உங்களுக்கு மகரம் எனக்கூடிய பதினொன்னாம் வீட்டில் வருகிறான். அப்ப ஆறுனா ரணருண ரோக சத்ருஸ்தானாதிபதி. ஆறுக்குடையவன் ரொம்ப மோசமானவன். அப்ப ஆறு கூடையவன் பதினொன்னுல வந்தா பதினொன்னுங்கிற மாமனார் மாமனார் வீட்டு மாமியார் வீடு பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி ஆறுங்கிறது பதினொன்னுங்கிறது லாபஸ்தானம் என்பதால் லாபமே இருக்காது. அப்போ வரும் போகும் வரும் போகும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் ஒன்றிலிருந்து இந்த சூரிய பெயர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த நாற்பது நாளைக்கு முப்பது நாளைக்கு பிப்ரவரி வரைக்கும். அதை பத்தி எனக்கு என்ன, I don't care about Suryan or Chandran, we are focusing about Sevvai. The dawn is coming on February. அதனால மீனராசிக்காரங்களை தைரியமா இருங்க. மீனராசி துளாராசினா யாரை பார்த்து பயப்படணும்? பயமே கிடையாது எங்களுக்கு. என்ன செய்வ நீ வறுமை, இப்ப மட்டும் நான் நல்லாவா இருக்கேன்? ஸோ அப்போ வந்து ஆறு கூடையவன் பதினொன்று வந்துட்டு போ, என் கடையில ஆள் வந்ததே கிடையாது, இனிமே வருவாயா பிப்ரவரி நாலு. ராம்ஜி சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு, யாரை நம்புறோமோ இல்லையோ, நானும் ரவுடி தான் படத்துல என்ன சொல்லியிருக்காங்க, இன்னாரை நம்புங்க அது கரெக்டாக நடக்கும். இவன் செய்யறானோ இல்லையோ அவன் கண்டிப்பா செய்வான். இப்போ நான் யாரை பத்தி சொல்றேன்னு புரியுதா இல்லையா? இப்போ செவ்வாய் ரவுடி தான், ஆனா அண்ணன் கரெக்டா செய்வாரு. ஏன்னா அண்ணன் அவரு, அண்ணே அப்படின்ட்டா போதும் செஞ்சிருவாரு. நம்மால் இருக்காரு சார், தேடிட்டு இருக்கோம், அவர் தேடிட்டே இருப்பார். ஸோ அப்போ மீனராசிக்காரன் புரி புரிஞ்சவன் பிஸ்தா. அப்போ மீனராசிக்காரங்களுக்கு ஆறு கூடியவன் பதினொன்னுல இருக்கான். பதினொன்னுல இருந்தா என்ன ஆகும், லாபம் கெட்டு போகும். நண்பர்கள் துஷ்ட ஸ்னே அல்ப சகவாசம் பிராண சங்கடம். மீனராசிக்காரர்களுக்கு எப்பயுமே இந்த அல்ப சகவாசம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பதினொன்னு கூடியவன் சனிங்கிறதுனால மீனராசிக்காரர்களுக்கு அல்ப சகவாசம் இருந்துகிட்டே இருக்கும். அல்ப சகவாசம் பிராண சங்கடம்னா என்ன அர்த்தம்? ஒரு ஜந்து, அது ஒரு கடலை மிட்டாய் வாங்கி திங்கிற ஜந்து, இதெல்லாம் நமக்கு ஒரு ஃப்ரெண்டு, இது ஒரு பத்து ரூபாய் ஏமாத்திட்டு ஓடிடும். என்னங்க பத்து ரூபாய் மாதிரி நார போயிலா நீ, அந்த மாதிரி ஸோ ஜென்டில்மேன்ட்ட பழகுங்க, சரியா? ஜென்டில்மேன், நான் எங்க போவேன் ஜென்டில்மேனுக்கு? அதுக்கு அப்படின்னா கம்முன்னு இருங்க, உங்க ஒய்ஃப் கூட மட்டும் பழகுங்க, வேற எதுவும் பழக வேண்டாம். ஸோ அப்போ மீனராசிக்காரர்கள் சர்வ ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். ஸோ சூரிய பகவானுடைய மகர சங்கராந்திக்குரிய ஓப்பனிங் எல்லாம் நல்லா இருந்தது, நல்லா போயிட்டு இருந்தது. ஒரு கன்னி வரைக்கும் நல்லா சொன்னாரு. துலாத்துல இருந்து அதுதான், அது வாழ்க்கை எப்படிதான் அப்படியே மாறும். சொல்லும் போது ஜாலியா இருந்தா என் மனதிற்கினிய மகர ராசி நேயர்களே, ஐ சூப்பர் அப்படி இப்படி ஒம்பளுத்தீங்க. சரி, இதுதான் நடக்கும், இதுக்கு மேல ஒன்றும் நடக்காது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.